அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக நமது முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, பொள்ளாச்சி கூட்டு பாலியல் பலாத்கார வழக்கில் நல்லதொரு தீர்ப்பை வழங்கிய கோவை மகிழா நீதிமன்ற நீதியரசர் அவர்களுக்கும் மற்றும் இந்த வழக்கில் புலன் விசாரணை செய்து அனைத்து குற்றவாளிகளையும் தப்பிக்க விடாமல் அனைவருக்கும் தண்டனை பெற்றுத்தந்த சிபிஐயில் பணிபுரியும் அத்துணை நல் உள்ளங்களுக்கும், இந்த வழக்கை திறமையாக கையாண்டு இந்த வழக்கிற்கு நல்லதொரு தீர்ப்பை வழங்க உதவிய அரசு வழக்கறிஞர் அவர்களுக்கும், மேலும் இந்த பொள்ளாச்சி சம்பவத்தை முதன் முதலாக வெளியில் கொண்டு வந்த நக்கீரன் தலைமையிலான நிருபர்களுக்கும் நக்கீரன் ஆசிரியர் அவர்களுக்கும் நமது அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் சார்பாக முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த பொள்ளாச்சி சம்பவத்தை பற்றி நாம் சில கருத்துக்களை கூற விரும்புகின்றோம். பொள்ளாச்சி சம்பவத்தில் பணபலத்தாலும் அரசியல் பலத்தாலும் பல்வேறு இளம் பெண்களை ஏமாற்றி கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்த கொடியவர்களுக்கு காலம் கடந்தாலும் நல்லதொரு தீர்ப்பு வந்திருக்கின்ற இந்த வேளையிலே, இந்த வழக்கு சம்பந்தமாக பல்வேறு அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்களும் மாதர் சங்கத்தினரும் பல்வேறு சமூக ஆர்வலர்களும் தொடர்ந்து குரல் கொடுத்தார்கள். அவர்களுக்கும் நமது அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, அரசியல் அதிகாரத்தாலும் பணபலத்தாலும் நம்மை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது என்கின்ற ஒரு தரங்கெட்ட மனிதர்களால் பல இளம்பெண்கள் சீரழிக்கப்பட்டார்கள் என்பதை, கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு சீரழிக்கப்பட்டார்கள் என்பதை எண்ணும்போது மிகவும் மனம் வேதனையில் துடிக்கிறது. அந்த காணொளியில், நக்கீரன் சார்பாக வெளியிட்ட காணொளியில், அண்ணா என்னை விட்டுவிடுங்கள் என்று கதறும் அந்த வீடியோ இன்னும் நெஞ்சத்தில் பதை பதைக்கின்றது. மேலும் இந்த புலன் விசாரணைகள் சாட்சிகள் பிறல் சாட்சிகளாக மாறாமல் அனைவரும் தங்கள் கருத்தில் உண்மைத்தன்மையை நீதிமன்றத்தில் தெரிவித்தமைக்கு அந்த சாட்சிகளுக்கும் அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொண்டு, இந்த வழக்கை பொறுத்தவரை கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் தொடர்ந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் நடைபெற்று வருகின்றது என்பது பத்திரிகை செய்திகளிலும் வெளிவந்திருக்கின்றன. இதை முதன் முதலில் வெளிக்கொண்டு வந்தது நக்கீரன் தலைமையிலான புலன் விசாரணை நிருபர்கள்தான் என்பதை நாம் இந்த நேரத்திலே தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளோம். மேலும் இந்த வழக்கில் சாட்சிக்காக நக்கீரன் ஆசிரியர் சென்றபோது அவரை ஒரு விசாரணை குற்றவாளியைப் போல் அவரிடம் நடத்திய விதம் மிகவும் தவறானவை என்பதை நாம் அன்றே நம்முடைய சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருந்தோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இது போன்ற குற்றவாளிகளுக்கு சாகும் வரையில் சிறை தண்டனை என்று விதித்த மாண்புமிகு நீதியரசர் அவர்களுக்கு நமது மீண்டும் ஒரு முறை நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் இந்த தீர்ப்பின் அடிப்படையில் வழங்கப்பட்ட தண்டனையின் அடிப்படையில் இனிமேல் இது போன்றதொரு சம்பவங்கள் தமிழகத்தில் நடைபெறாது என்று நாம் அனைவரும் எண்ணுகின்றோம். ஆகவே இந்த தீர்ப்பின் ஆழத்தில் ஆராய்ந்து பார்த்தால் சில அரசியல் கட்சியின் தலைவர்களால் இந்த தீர்ப்பு தள்ளி வைக்கப்பட்டாலும் தாமதமான நீதியாக இருந்தாலும் நல்லதொரு தீர்ப்பாக நாம் அனைவரும் இந்த நேரத்திலே கருதுகின்றோம். இந்த வழக்கிற்காக உதவிய அத்துணை நல் உள்ளங்களுக்கும், காவல்துறையை சார்ந்தவர்களுக்கும், சிபிஐ சிறப்பு புலனாய்வை சார்ந்தவர்களுக்கும், அரசு தரப்பு வழக்கறிஞர்களுக்கும், சாட்சிகளுக்கும் மற்றும் பாதிக்கப்பட்ட பெண்கள் துணிந்து தங்களுக்கு நடந்த கொடுமைகளை துணிந்து நீதிமன்றத்திலே தெரிவித்தமைக்கும் மீண்டும் மீண்டும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இது போன்றதொரு சம்பவங்கள் நடைபெறக்கூடாது என்பதே நமது எண்ணமாகும். மேலும் சட்டங்கள் கடுமையானால்தான் குற்றங்கள் குறையும் என்பதே அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் கருத்தாகும் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.